அபு முகம்மதுங்கிறவர் கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, தாய் நாட்டுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லவில்லை, கட்டுப்படக்கூடாது என்று தான் இஸ்லாம் சொல்கிறது என்று சம்சுதீன் காசிமி என்பவர் கூறுகிறார்கள். இது சரியா? நம்ம ஒரு நாட்டில் இருக்கிறோம், அந்த நாட்டுக்கே கட்டுப்படுங்கள் என்று ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லித்தரவே இல்லை. நமக்கு வந்து கட்டுப்படாதீங்கன்னு தான் சொல்லி தந்திருக்கிறாங்க. வேறு நாட்டுக்கு என்ன செய்யக்கூடாது, நீங்கள் கட்டுப்படக்கூடாது என்று தான் சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சம்சுதீன் காசிமி சொன்னதாக ஒருத்தர் கேட்குறார். அப்போ இவங்களுக்கு இந்த இந்த விஷயத்தில் போதுமான அறிவு இல்லை அவருக்கு. அதாவது கட்டுப்படுதல் என்பது ரெண்டு வகை இருக்கிறது. ஒன்று மறுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழுகை, நோன்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் உள்ள விஷயம். இதில் யார் கட்டுப்படணும்னு கேட்டால் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் தான் கட்டுப்படணும். இப்படி தொழுவுன்னு சொல்லி ஒரு அரசாங்கத்தில் உத்தரவு போடுறான், இனிமேல் லொஹரு தொழுகையை நீங்கள் ரெண்டு ரக்கா தொழுகண்டா போடான்றணும், அது கட்டுப்படக்கூடாது. அது என்னது? உங்கள் மார்க்க விஷயம். மார்க்க விஷயத்தில் வந்து இன்னது இப்படி தான் செய்யணும்னு சொல்லி தந்திருக்கும் பொழுது அந்த விஷயத்தில் அல்லாவுக்கு மட்டும்தான் கட்டுப்படுதல், நபிகளுக்கு மட்டும்தான் கட்டுப்படுதல்னு இருக்கிறது. இது இல்லாமல் நிர்வாக விஷயங்கள் இருக்குது, மார்க்கம் சம்பந்தம் இல்லாமல் நிர்வாக விஷயம் இருக்கிறது. அப்போ மனிதர்கள் பல பல விஷயத்திற்காக வேண்டி சில சட்டங்களை வச்சுருப்பாங்க. இப்போ இந்தியாவிலேருந்து நீங்கள் இருந்து கொண்டு சவுதி அரேபியாவுக்கு போகிறதா இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்? முதல்ல உங்களுக்கு பாஸ்போர்ட் வேணும். பாஸ்போர்ட் இருந்தால் தான் நீங்கள் வெளிநாட்டுக்கு போக முடியும். பாஸ்போர்ட் எடுக்காமல் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு நீங்கள் நாங்கள் கட்டுப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்போர்ட் எடுக்காமல் கள்ளத்துணையில் போவீங்களா? சம்சுதீன் காசிம் போவாரா? எல்லாம் இந்த அவன் கட்டுப்படுத்த நடந்துக்கிட்டு இருக்கிறீங்க, பொய் சொல்கிறீங்க மக்கள் மத்தியில். மார்க்கத்தில் இதுக்கு தடை இல்லை. வணக்க வழிபாடுகளில் முஸ்லீம் ஆட்சியாளர் சொன்னால் நம்ம கேட்க மாட்டோமே. வணக்க வழிபாடு விஷயத்தில் வந்து தொழுகை நீங்கள் லொகர் தொழுகை இனிமேல் வந்து காலையில் எட்டு மணிக்கு தொழுகுங்கிறான், போடான்றோமே. அது முஸ்லீம் சொன்னாலும் கேட்க மாட்டோம், முஸ்லீம் அல்லாத ஆட்சியாளர்னு சொல்ல மாட்டோம். ஏன்னு கேட்டால் இதில் அவனுக்கு ரோல் கிடையாது. இது எங்களுக்கு ஆன்மீக பாதை, இதை எப்படி செய்யணும்னு எங்களுக்கு அல்லாவும் நபி தான் சொல்லுவாங்க, நீ என்னடா சொல்கிறதுன்னு கேட்டுருவோம். அப்போ அந்த மாதிரி இபாதத்துகள் கொள்கை சார்ந்த விஷயங்களாக இருந்துச்சுன்னு சொன்னால் அதில் யாருக்கும் கட்டுப்படக்கூடாது, முஸ்லீம் ஆட்சியாளருக்கு கட்டுப்படக்கூடாது. அதில் நபி சொன்னதை எடுத்து சொன்னதான் கட்டுப்படணும். இது இல்லாமல் சிவப்பு லைட்டு போட்டால் வண்டி நில்லுங்கிறான், என்னடா நீ உனக்கு நான் கட்டுப்பட முடியாதுன்னு போ ஓட முடியுமா? போய் போய் சேர்ந்துடும். இல்லாட்டி அவன் ஒரு நோக்கத்துக்காக ஒரு சட்டத்தை கொண்டு வர்றான்னு சொன்னால் அந்த நோக்கத்தை என்ன செய்யணும்? நிறைவேற்றணும். இப்போ நம்ம பார்க்குறோம் உலகத்தில் வந்து இதுக்கு ஒரு ஆதாரம் வேணும்னு சொன்னால் இப்போ யூசுப் நபியுடைய ஒரு வரலாறு நம்ம எடுத்துக்கலாம்.
யூசுப் நபி அவர்களை வந்து அல்லாஹ் வந்து ஒரு கட்டத்தில் ஒரு பெரிய அந்தஸ்துக்கு உயர்த்துறான். ஒரு அரசருக்கு அடுத்த நிலையில் அவரை வச்சிடறான். அப்போ அவர் கேட்பார், அந்த யூசுப் நபி வந்து அங்குள்ள மன்னர்கிட்ட கேட்பார், இஜால்னி அலா ஹசாயினில் அர்தி, இந்த பூமியுடைய அந்த கஜானாக்கள் இருக்குல்ல, கருவூலங்கள், அதுக்கு என்னை அதிகாரியாக நியமிங்கன்பார். அது மாதிரி நியமிப்பாங்க. அவர் தான் அந்த உணவு பந்திரியாக இருந்து எல்லாத்தையும் செய்வார். அப்போ இது வந்து அவங்ககிட்ட வேலை பார்க்குறாரா இல்லையா? முஸ்லீம் அல்லாத அரசாங்கத்தில் வந்து எனக்கு ஒரு பொறுப்பை தாண்டு கேட்டு வாங்குறாரா இல்லையா? வாங்குறாரு என்று பன்னெண்டாவது சூறாவில் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுறான். ம மக்காவில் கொடுமைப்படுத்தினாங்கல்ல, தாங்க முடியலை. என்ன சொன்னாங்க ஆரம்பத்தில்? அபிசினியாவுக்கு போக சொன்னாங்க. மக்காவில் கொடுமை தலைவிரித்து ஆடும் பொழுது இனிமேல் இங்கே இருக்க முடியாது, எல்லாம் ஹபஷாவுக்கு போயிருங்க அப்படின்னாங்க. அபிசினியாவுக்கு போகிறாங்க. அங்கே என்ன இஸ்லாமிய ஆட்சியாக நடந்துச்சு? இல்லை. நஜாசிங்கிற ஒரு மன்னர் ஆட்சி பண்ணார். அவர் கிறிஸ்தவர். அவர் ஆட்சி வந்து அவருடைய இஷ்டப்படி நடத்திக்கிட்டு இருக்கிறார். ஆனால் பிற மதத்தவர்களை வந்து கொடுமைப்படுத்த மாட்டார், அப்படி ஒரு நல்ல மனுஷன் அப்படிங்கிறதுக்கு தான் போக சொன்னாங்களே தவிர, அப்போ போனால் போக சொன்னாலும் என்ன அர்த்தம்? கட்டுப்படணும்னு தானே அர்த்தம். அவர்கிட்ட போய் அடைக்கலம் தானே கேட்குறாங்க. நாங்கள் இந்த மாதிரி ஊர்லேருந்து வந்திருக்கிறோம், இவ்வளோ கொடுமைக்கு உள்ளாக இருக்கிறோம், எங்களுக்கு நீங்கள் அடைக்கலம் தரணும் அப்படின்னு தானே போய் கேட்டாங்க. அப்போ நஜாசிங்கிற முஸ்லீம் அல்லாத மன்னர்கிட்ட வந்து அடைக்கலம் பெற்று அவங்க வாழ்ந்தாங்கன்னு சொன்னால் அவருடைய சட்டத்துக்கு கட்டுப்பட்டாங்கன்னு தான் அர்த்தம். கட்டுப்படுத்தானே ஆகணும். கட்டுப்படுற நிபந்தனையில் தானே அந்த அந்த அங்கே தங்க வைப்பார் அவர். அப்போ இப்போ ஹிஜ்ரத்து செஞ்சு அனுப்ப சொன்ன இஸ்லாமிய நாட்டுக்கு அனுப்புனாங்க. மக்காவும் இஸ்லாமிய நாடு கிடையாது, அபிசினியாவும் இஸ்லாமிய நாடு கிடையாது. ஆனால் மக்காவில் உள்ள நம்மளை அழிக்க பார்க்குறான், அபிசினியாவில் நம்மளை அழிக்க மாட்டான். அவன் மதப்படி அவனுக்கு செஞ்சுக்கிறவான், நம்மளுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டான்றவனை தான் நாங்கள் அனுப்பி விட்டாங்க. அப்போ எப்போ ஹிஜரத்துக்கு ஏன் அபிசினியா ஹிஜரத்தை பற்றி என்ன சொல்கிறீங்க? அதே மாதிரி இந்த சம்சுதீன் காசிமி வந்து ஒரு சொத்தை வாங்குறாரு விற்கிறாருன்னு சொன்னால், டீ கடை போய் டீ குடிக்க போனாருன்னு சொன்னால் எப்படி டீ குடிப்பார்? ரூபாயை கொடுத்தானே வாங்குவார். ரூபாய் அது ரூபாங்கிறது என்ன? ஒரு பேப்பரு. அதுக்கு எதனால் மதிப்பு? இந்தியாவுடைய ரிசர்வ் வங்கி கவர்னர் கையெழுத்து போட்டதுனால மதிப்பு. அப்போ இதை இவங்க இவங்க தான் ரூபா இவ்வளோ மதிப்பு இருக்குன்னு இவன் தான் சொல்கிறான், ஒரு காஃபிர் அரசாங்கம் தான் சொல்கிறான். அதனால நான் ரூபாயெல்லாம் கொடுத்து டீ குடிக்க மாட்டேன், பண்ட மாற்று முறை தான், மிளகாயை கொடுத்து மல்லி வாங்குவேன், மல்லியை கொடுத்து வடை வடை வாங்கி திம்பேன் அப்படின்னு சொல்லுவீங்களா நீங்கள்? அப்போ ரூபா நோட்டை நீங்கள் எப்போ பயன்படுத்துகிறீங்களா? நீங்கள் கட்டுப்பட்டீங்களே. பிற ஆட்சியாளர்கள் கட்டுப்படக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. கட்டுப்படக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி உங்களால் நடக்க முடியுமா? நடக்கிறீங்களா? சம்சுதீன் காசிமி ஒரு வீடு வாங்கினார்னு வைங்க, வீடு வாங்கினா வாய் மொழியாக பேசி வாங்கிடுவாரா, இல்லை பத்திரம் போய் பதிவு செய்வாரா? பத்திரம் வாங்கினாலும் கட்டுப்பட்டீங்களா? காஃபிர் கட்டுப்படுறீங்களே. பத்திரம் வாங்கினாலேயே உன்னுடைய சட்டத்தை நான் கட்டுப்படுறேன், நான் என் காசை கொடுத்து நான் உங்கள்கிட்ட ரூபாய் சொத்தை வாங்குறேன், நீங்கள் விற்றுட்டேன்னு சொல்லிட்டீங்க வாயளவில், மார்க்கப்படி கூடி முடிஞ்சு போச்சு கதை. நீங்கள் விற்றுட்டே நான் வாங்கிட்டேன், ஆனால் நான் வாங்கிட்டேங்கிறத நிரூபிக்கிறதுக்கு எனக்கு ஆவணம் வேணுமே அப்படிங்கிறதுக்காக அரசாங்கத்தில் என்ன பண்ணியிருக்கான்னு கேட்டால் அதுக்குரிய தண்டத்தை கட்டி நீ பதிவு பண்ணிட்டு போன்னு சொல்கிறான். இப்படி பதிவு பண்ணாமல் சம்சுதீன் காசிமி சொத்து வாங்குவாரா?
பதிவு பண்ணி ஸ்டாம்ப் பண்ணாங்க, ஸ்டாம்ப் பீஸ் கட்டி பதிவு பண்ணி தான் வாங்குவார்னு சொன்னால் அவர் கட்டுப்படுறாரு. கட்டுப்படாதீங்கன்னு மக்களை தூண்டி விட்றாரு, அவர் கட்டுப்பட்டு நடக்கிறாரு. அதை நீங்கள் பார்க்குறீங்க. அது குடும்ப அட்டை ரேஷன் கார்டு வச்சுருக்காரா இல்லையா? அவருக்கு ரேஷன் கார்டு இருக்கும். ரேஷன் கார்டுக்கு என்ன அர்த்தம்? நீ கட்டுப்படுறேன்னு அர்த்தம். ரேஷன் கார்டில் வச்சு உனக்கு வந்து ஒரு இந்தியாக்காரங்கிற காரணத்தினால உனக்கு ரேஷனில் என்னென்ன பொருளை நாங்கள் தர்றோம்னு சொல்கிறோம். நீ அந்த சட்டத்துக்கு உட்பட்டு என்ன செய்கிற? ரேஷன் கார்டு வாங்கி வச்சுக்கிற. ஒரு வண்டி ஓட்ட எனக்கு தெரிஞ்சால் நான் வண்டி ஓட்ட வேண்டியது தானே, அதுக்கு என்ன லைசன்ஸு? மார்க்கப்படி லைசன்ஸ் தேவையா? வண்டி ஓட்ட தெரிஞ்சால் வண்டி ஓட்ட வேண்டியதுதான். ஆனால் பிடிப்பான் அவன் பிடிப்பாங்க இருக்கா என்ன பண்ணுற? போய் ஓட்டுநர் உரிமை உண்டு வாங்குற, லைசன்ஸ் வாங்குற. இப்போ லைசன்ஸ் வாங்குறியோ நீ என்ன செஞ்சிடற? அப்போவே காஃபிர் கட்டுப்பட்டுறியா இல்லையா? வாக்காளர் அட்டை வாங்கி வச்சிருக்கீங்களா, எதுக்கு வாங்குறீங்க? வாக்காளராக எதுக்கு உள்ளது? இப்போ இந்த ஃபார்ம் ஃபார்ம் கொடுக்குறான்ல, இதை வந்து ஃபுல்லாக பண்ணாமல் இருப்பாரா சம்சுதீன் காசிமி? என்னை வாக்காளர் நீக்கிக்கன்னு சொல்லுவாரா? அப்போ வாக்காளருங்கிறது என்ன? மனிதனை தலைவராக தேர்ந்தெடுக்கக்கூடியதுக்குரிய ஒரு உரிமை வாக்காளர் என்பது. அந்த வாக்காளர் நீ வாங்கினாலும் என்ன ஒத்துக்கிட்ட? மனுஷனுக்கு கட்டுப்படுறேன்னு ஒத்துக்கிட்ட. அப்போ என்ன இல்லைங்கிற? ஆதார் அட்டை வச்சுருக்கீங்களா? எதுக்காக வச்சுருக்கிறீங்க? ஆதார் அட்டைலாம் தர முடியாது. பேங்கில் அக்கௌண்ட் ஆரம்பிக்க போகிறாரு, ஆதார் அட்டை கொண்டு வா, ஆதார்லாம் முடியாது சொல்லுவீங்களா? ஒரு கட்டடத்தை கட்ட போகிறோம், நம்ம இடத்த வாங்கி போட்டு அப்ரூவல் பண்ணுறதுக்கு அனுமதி வாங்கணுங்கிறான். வாங்கி தானே கட்டுறீங்க. அப்போ என்ன செய்றீங்க? கட்டுப்படுறீங்களே. அதாவது கட்டுப்படக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, இஸ்லாம் அல்லாத நாட்டுக்கு கட்டுப்படக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்வதாக பொய்யா சொல்கிறீங்க. ஆனால் அதை உங்கள் வாழ்க்கையில் கடைப்பிடிக்கவா செய்கிறீங்களா? இல்லை. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் கோர்ட்டுக்கு போகிறீங்களா? ஏன் போகிறீங்க? எந்த கோர்ட்டில் என்ன குரானை வச்சு தீர்ப்படிக்க போகிறானா? அதுக்கு போக தான் செய்கிறீங்க. இதெல்லாம் வந்து பொய்யா சொல்கிறாங்க. நம்ம இஸ்லாம்ங்கிறது எப்படிப்பட்ட மார்க்கம்னு கேட்டால், நமக்கு எந்த நாட்டில் வாழ்கிறோமோ அந்த நாட்டில் எந்த அளவுக்கு ஏழுமோ அந்த அளவுக்கு நடக்கிறதுக்கு பேர் தான் இஸ்லாம். சிலது இஸ்லாமிய சட்டங்கள்லாம் கடைப்பிடிக்க ஏழாட்டி ஏழாட்டி தான் நல்லா கேட்க போகிறான். ஏழாத விஷயத்தை நம்மளை கேள்வி கேட்பானா? இயலுமான வகையில் கடைப்பிடிக்கிற பேர் தான் இஸ்லாம்ங்கிற மார்க்கம். ஒரு ஒரு நாட்டுக்கு போகிறீங்க, அவன் சில விஷயங்களுக்கு கண்டிஷன் போடுறான். அந்த நாட்டில் நீங்கள் இருக்கிறீங்க, அந்த நாட்டில் இருக்கும்போது அந்த கண்டிஷனுக்கு கட்டுப்படாட்டி உங்களை சிறையில் தள்ளுவான் அல்லது வேறு ஏதாவது தண்டிப்பான் அப்படின்னு தெரிஞ்சால் என்ன செய்யலாம்? கட்டுப்பட்டு போயிடலாமே. அப்போ எல்லா விதமான பகுதிகளிலையும் இஸ்லாமியர்கள் வந்து வாழ முடியும். இஸ்லாத்தை விட்டு கொடுக்காம சிலது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுனாங்கன்னு சொன்னால் அது நிர்பந்தத்தில் வந்துடும். நிர்பந்தத்துக்கு உன்னை எல்லாம் குற்றம் பிடிக்க மாட்டான். அப்படி இருக்கும் பொழுது தேசபக்திலாம் கிடையாது, கட்டுப்படக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து சும்மா நம்மளும் டிஃப்ரெண்ட்டாக சொன்னோன்னு காட்டுவதற்கு உதவுமே தவிர, அவர் ஹஜ்ஜி உம்ரா சர்வீஸ் நடத்துகிறார, எதன்படி நடத்துகிறாரு? சம்சுதீன் காசிமி வந்து அரசாங்கத்தில் அனுமதி வாங்கி நடத்துகிறாரா, அனுமதி வாங்காமல் நடத்துகிறாரா? மனுஷனுக்கு கட்டுப்பட்டு நடத்துகிறாரா, மனுஷனுக்கு கட்டுப்படாமல் அவராக கள்ளத்தனமாக கூட்டிகிட்டு போகிறாரா?
அரசாங்கம் அனுமதி பெற்று அந்த விமானத்தில் கூட்டிகிட்டு போகிறாரா, அல்லது இவராக வந்து கடல் மார்க்கமாக பாய்மரப்படகுல உட்கார வச்சு கூட்டிக்கிட்டு போகிறாரா? அப்போ எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கட்டுப்பட்டு நடக்க நடந்துக்கிட்டே என்ன செய்கிறாங்கன்னா மக்களுக்கு தப்பான வழி காட்டுறாங்க. அரசாங்கத்தை கட்டுப்படுவாங்க, அவங்க மட்டும் கட்டுப்பட்டு தன்னை பார்த்துக்குருவாங்களாம். பொதுமக்களுக்கு மட்டும் என்ன செய்வாங்க, எப்போல செய்யாத அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இது வந்து தப்பான ஒரு வாதம், அது விளங்கிக்கணும்.